ஒன்றிணைந்த வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். நீதிமன்ற உத்தரவை மீறி பேரணி முன்னோக்கி செல்ல முற்பட்டமையால் அதனை கலைப்பதற்கு போலீசாரால் நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் பின்னர் பேரணியை ஆரம்பித்தனர். வேலையற்ற அனைத்து பட்டதாரிகளுக்கும் தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். லோட்டஸ் வீதிக்கு வந்த பேரணி காலி முகத்திடல் நோக்கி செல்ல முற்பட்ட சந்தர்ப்பத்தில் நீதிமன்ற உத்தரவை காண்பித்து போலீசார் பேரணியை தடுத்தனர்.
දැන් මේ උපාධිධාරී යාපනයේ මඩකලපුවෙන් අම්පාරෙන් මාතරෙන්
யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் மாத்தறை ஆகிய இடங்களில் பட்டதாரிகள் வீதிக்கு வந்ததும் நீதிமன்ற உத்தரவை பெற்று வர வேண்டாம் என போலீசார் கூறுகின்றனர். நாம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். உண்மையான பிரச்சினைகளை நாம் கொண்டு வந்துள்ளோம். எமக்கு தீர்வை தாருங்கள். பிரதமரை சந்திப்பதற்காக பிரதமர் அலுவலகத்திற்கு நாம் செல்ல உள்ளோம். நாட்டின் எந்த பாகத்தில் இருந்தாலும் இரண்டு மணித்தியாலங்களில் நாம் வருகின்றோம். பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு தீர்வு கிடைக்கவில்லையாயின் நாம் செல்ல மாட்டோம். இன்று முதல் கொழும்பில் தங்க உள்ளோம்.
කොළඹ නවතිනවා අද ඉඳලා.
நீதிமன்ற உத்தரவை நிராகரித்து லோட்டஸ் வீதிக்கு வந்த ஆர்ப்பாட்டக்காரர்களிடம் மீண்டும் போலீசார் அந்த உத்தரவை காண்பித்தனர்.
කතා කරන්න එපා.
பின்னர் நீதி அமைச்சை அண்மித்த பகுதியில் போலீசார் தடையை ஏற்படுத்திய போதிலும் தடையை மீறி முன்னோக்கி செல்வதற்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் முற்பட்டனர். அந்த சந்தர்ப்பத்தில் நீதிமன்ற உத்தரவை ஒலிபெருக்கி ஊடாக போலீசார் வாசித்தனர்.
අනේ එන්න එපා. කරුණාකරලා යන්න. ඔව් ගහගත්තු කමක් නෑ. කරුණාකරලා ඔතනින් එහාට යන්න. යන්න එතනින් එහාට යන්න හොඳ මහත්තුරු වගේ. ඒක නෑ ඒ කමක් නෑ. මෙතනින් යන්න බෑ.
நீதிமன்ற உத்தரவை பொருட்படுத்தாது முன்னோக்கி நகர்ந்தவர்களை கலைப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். எவ்வாறாயினும் தாக்குதலுக்கு மத்தியிலும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அந்த இடத்திலேயே இருந்தனர்.